அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 17/1/2025, ஜனவரி மாதம் 17ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் தை 4ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அவா அறுத்தல், குறள் 362. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும். தெளிவுரை: ஒருவன் ஒன்றை விரும்பினால் பிறக்காத நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய அந்தஸ்து கிடைக்கும். இன்று பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். கால்களில் காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது. கவனம் இருக்கட்டும். மலிவான நட்புகளை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். அவரை நம்பி செய்த முதலீடு எங்கே திரும்பி வரப்போகிறது? நஷ்டம்தான். இத்தனை வருடம் ஒரே கம்பெனியில் நேர்மையாக உழைத்த உழைப்பிற்கு பாராட்டு, மதிப்பு, மரியாதையுடன் ஒரு தொகையும் கொடுப்பார்கள் என்று. மாணவர்கள் மேற்படிப்பு படித்த பின்பு டாக்டரேட் பண்ண அனுபவமிக்க பேராசிரியரின் அறிவுரை மற்றும் வழிகாட்டுதல்கள் இன்று கிடைக்கும். சிலருக்கு மருத்துவத்தின் மூலம் சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்று. இன்று பிறக்கும் குழந்தைகளில் ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். கஷ்டப்பட்ட நேரத்தில் உதவிய வீட்டின் பெரியவரிடம் ஆசீர்வாதம் பெறுவீர்கள். நன்றி மறவாமல் இருப்பீர்கள் என்று. ஏற்கனவே வீடு கட்ட வாங்கிய கடன் முடியும் காலம்தான். இப்போது புது வீடு வாங்க புது கடன் வாங்குவீர்கள். இன்று நீங்கள் அரசு அலுவலகம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ப்ளூ மற்றும் பச்சை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.